ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கனிவான நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 29 முதல் 46 வசனங்கள். தியான வசனம் பரிசுத்த லூக்கா 19ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். என்னுடைய வீடு ஜெப வீடாய் இருக்கிறது என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பஸ்கா பண்டிகை நாட்களில் ஒன்றில் எருசலேமில் உள்ள தேவாலயத்திற்குள் பிரவேசிக்கிறார். முற்றிலும் ஒரு மாறுபட்ட காட்சி. துதியின் ஆரவாரம் விண்ணெட்ட வேண்டிய புனிதமான இடத்தில் பேரிரைச்சல் காணப்படுகிறது. ஏன்? தேவாலயத்திற்குள்ளே பலிக்கான ஆடுகள், மாடுகள், புறாக்கள் விற்கப்படுகின்றன. அந்நிய நாணயங்களுக்கு யூத நாணயங்கள் மாற்றித்தரும் காசு கடை அங்கே காணப்படுகிறது. விலை கூறுவதிலும் வாங்குவதிலும் கொடுப்பதிலும் காசு மாற்றுவதிலும் ஏற்பட்ட இரைச்சலே அந்த இரைச்சல். ஆக அங்கே பெருமூச்சு வேறு காணப்படுகிறது. ஏன்? கடைகளில் 5 ரூபாய்க்கு வாங்க வேண்டிய புறா குஞ்சு பல மடங்காக இங்கு விற்கப்படுகிறது. ஆலய கடையில் 15 மடங்கு அதிகம் கொடுத்து வாங்க வேண்டியது இருந்தது. தூர இடங்களிலிருந்து பண்டிகைக்காக வந்திருந்த யாத்ரீகர்கள் ஆலய கடையில் பலிபொருள் வாங்கும்படி நிர்பந்திக்கப்பட்டார்கள். அரைச்சேக்கல் அந்நிய நாணயத்தை யூத நாணயத்தால் மாற்றுவதற்கு ஒருவருடைய அரை நாள் சம்பளத்தை கமிஷனாக கொடுக்கக்கூடிய அவல நிலை இருந்தது. பெருமூச்சு விடுவது தவிர ஏழைகளுக்கு வேறு என்ன வழியுண்டு? ஜெபமாகி தூபம் எழும்ப வேண்டிய இடத்தில் பெருமூச்சு எழும்புகிறது. நேருக்கு மாறாக காண சகியாத எம்பிரான் இயேசு கிறிஸ்து சங்கீதம் 69:9 வைராக்கியம் கொண்டார். வேத வசனமாகிய இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தால் பாதகரை தாக்கினார். விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் புறம்பே துரத்தினார். ஆலயத்தை சுத்திகரிக்க ஆண்டவர் மேற்கொண்ட வேத வாக்கியத்தில் அடங்கியிருக்கிற 3 காரியங்களை நாம் தியானிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. முதலாவதாக, என்னுடைய வீடு. எருசலேம் தேவாலயமானது தேவனுடைய வீடு. என்னுடைய என்பது குறிப்பிடத்தக்கது. மகிமை எப்படி தேவனுக்குரியதோ அப்படியே ஆலயமும் தேவனுடையது. ஏசாயா 42:8, 48:11 இந்த வசனங்களை நீங்கள் வாசித்து சிந்தியுங்கள்.
அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 21 முதல் 23 வசனங்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது, மகிமையை, ஆண்டவருக்குரிய மகிமையை செலுத்தாத ஏரோது அவன் அடிக்கப்பட்டான் என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். அதுபோலவே தேவனுடைய வீடு பிறர் உரிமைக்கு எடுக்கப்பட முடியாது. பிதாவாகிய தேவனுக்குரிய வீட்டை சுயநலத்திற்காக பயன்படுத்திய மக்களை குமாரனாகிய தேவன் துரத்தி அடித்தார் என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். இன்றைய உலகில் ஆண்டவருடைய வீடு எது? தேவன் பிரசன்னமாகும் இடம் தேவனுடைய வீடு. ஆதியாகமம் 28:17 அதைத்தான் சொல்லுகிறது. ஆலயங்கள் ஆண்டவருடைய பிரசன்னமாகும் விசேஷித்த ஸ்தலங்கள் என்பதை மறந்து போகக்கூடாது. இரண்டாவதாக, விசுவாசி தேவனுடைய வீடாக இருக்கிறார். 1 கொரிந்தியர் 3:16 மற்றும் 6:19 அதைத்தான் பார்க்கிறோம். நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவியானவர் உங்களிலே தங்கி வாசமாக இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா என்று சொல்லுகிறார். மூன்றாவதாக, திருச்சபையானது தேவனுடைய வீடாக இருக்கிறது. எபேசியர் 2:21 நாம் பார்க்கின்றோம். நம்முடைய கோயில், நமது இருதயம், நமது சபை தேவனுடைய வீடு என்பதை மறவாதிருக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தை ஜெப வீடு. என்னுடைய வீடு அது ஜெப வீடு. ஜெபம் is equal to மந்திரம் அல்ல. ஜெபம் is equal to தேவனோடு பேசுவது. கடவுளுடன் மனிதன் பேசுவது ஜெபம். கோயிலில் மனிதன் தேவனோடு பேசுவதை ஜெபம் என்கிறோம். துதித்தல், நன்றி செய்தல், பாவ அறிக்கை செய்தல், விண்ணப்பித்தல், வேண்டிக் கொள்ளுதல், மக்களின் பேச்சு வேதாகமத்தின் மூலமாயும் போதகர் மூலமாயும் தேவன் பேசுகிறார். தேவன் பாவ மன்னிப்பு, ஆசீர்வாதம் இவைகளை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். தேவனுடைய அருள் நிறைந்த மொழிகள் இவைகள் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஆண்டவர் கேட்கிறார். ஆலயத்தின் ஆண்டவர் கேட்கிறார். கேட்கிற அவர் அருளுகிறார், நமக்கு அள்ளி கொடுக்கிறார். உதாரணமாக 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 15 முதல் 17 வசனங்களை பாருங்கள். அன்னாவுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் எப்படி பதில் கொடுக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. நம்முடைய உள்ளம், நம்முடைய சபை ஜெப வீடாகும். பொது ஆராதனை, தனி ஜெபம் கோயிலில் உண்டு. இடைவிடாத ஜெபம் இருதயமாகிய ஆலயத்தில் உண்டு. கொலோசியர் 4:2, எபேசியர் 6:18 வாசியுங்கள். குடும்ப ஜெபம், ஜெபக்கூட்டம், சங்கங்கள் சபையாகிய ஜெப வீடாகும். கொலோசியர் 3:15 முதல் 17 இதை பார்க்கிறோம். ஆம், நீங்களும் நானும் ஆண்டவருடைய ஜெப வீடு. நாம் ஆராதிக்கின்ற ஆலயம் ஆண்டவருடைய ஜெப வீடு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கு ஆண்டவருக்கு இடம் இருக்கிறதா? மக்களுக்கு இடம் இருக்கிறதா? அல்லது மக்களும் வியாபாரிகளும் கள்ளர்களும் சூழ்ந்து கொண்டிருக்கிற இடமாக இருக்கிறதா? மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற ஒரு வார்த்தை, முதலாவதாக நாம் பார்த்தோம் இது ஆண்டவருடைய வீடு என்று சொல்லி பார்த்தோம், இது ஜெப வீடு என்று சொல்லி பார்த்தோம். மூன்றாவதாக இங்கே இந்த வசனத்திலே நாம் பார்க்கின்ற ஒரு வார்த்தை கள்ளர் குகை.
கள்ளர் குகை என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு இரக்கமற்ற இடத்தை குறிப்பிடுகிறது. கள்ளனுடைய கண்களிலே கனிவு கிடைக்குமோ? கள்ளனுடைய இருதயத்திலே கசிவு ஏற்படுமோ? நிச்சயமாக நாம் எதிர்பார்க்க முடியாது. அந்த கள்ளனுக்கு அந்த அன்பு, ஈவு, இரக்கம் எல்லாம் இருக்கும் என்றால் அவன் பிறர் பொருளை நாடமாட்டானே, பிறரை கஷ்டப்படுத்தி அவன் வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்ப மாட்டானே. ஆண்டவர் அந்த கள்ளர் கையிலே அகப்பட்டவனுடைய உவமையை சொல்லுகின்றதான வேளை அவனிடத்தில் இருந்ததெல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அவனுடைய வஸ்திரத்தை உரிந்து அவனை அரைகுறையாக சாகக்கூடிய நிலையிலே போட்டுவிட்டு சென்றார்கள் என்று தானே பார்க்கிறோம். கள்ளன் அன்பற்றவனாக இருக்கிறான். பிறர் பொருளையும் தனக்குரியதாக அவன் எண்ணுகிறவனாக இருக்கிறான். தான் ஒருவனே வாழ வேண்டும் என்று சொல்லுகின்ற சுயநலமுடையவனாக இருக்கிறான். ஆம், இரக்கமற்ற இடம் கள்ளர் குகை என்று சொல்லுகின்ற பொழுது கொள்ளையடித்த பொருட்களை கொண்டு வந்து கள்ளர்கள் மறைவான குகைக்குள்ளாக இருந்து அவர்கள் எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து அங்கே பிரித்து கொள்ளுவார்கள். தாங்கள் கொள்ளையடித்த பொருள்களை பங்கு வைத்துக் கொள்ளுவார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகையினாலே அங்கே ஆண்டவருக்கு இடமில்லை. அது கொள்ளை கூட்டத்தாருடைய இடம். பாவப்பட்ட மக்கள், ஏழை எளியவர்கள் ஆகியோரிடத்திலே கொள்ளையடித்த ஒரு பணத்தை தாங்களுக்கு அவர்கள் பங்கு வைக்கின்ற ஒரு இடமாக இருக்கிறது. சுயநலம் குடியிருக்கின்ற ஒரு வீடு, கொள்ளை பொருட்களை காக்கின்ற ஒரு இடம், அருவருப்பு மிக்க ஒரு இடம். அங்கே தேவனுக்கு பிரியமில்லாத, சமுதாயத்திற்கு ஒத்துப்போக அத்தனை அநீதிகளும் அத்தனை துன்மார்க்கமான காரியங்களை நாம் அங்கே பார்க்க முடியும். அருவருப்பு மிக்க இடமாக இருக்கிறது. அங்கே பொருளாசை தான் இதற்கு காரணம். என்ன? பொருளாசை. பொருளாசை தான் அங்கே கோலோச்சி நிற்கிறதை நாம் பார்க்க முடியும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆலயம் பண்டம் பாடிகளை சேர்த்து வைக்கும் கருவூலமாக சதா நேரமும் பூட்டப்பட்டிருக்கிறதோ? பணத்துக்காக ஊர் பிரச்சனைகளை தீர்க்கும் அம்பலமாக்கப்பட்டதுண்டோ? சபை நிதியை கூட்டுவதற்காக இன்று ஆலயத்தில் காரியங்களை வியாபாரமாக நாம் மாற்றி கொண்டு வருகிறோமோ? நமது உள்ளமாகிய கோயிலில் ஜெபதூபம் ஏற்படுவதற்கு பதிலாக பொருளீட்டும் சிந்தனையில் கள்ளர் குகையாக நம்முடைய இருதயத்தை வைக்கின்றோமோ? ஆண்டவருக்கு இடமில்லாமல் அநீதியான உலக பொருட்களுக்கு நம்முடைய இருதயத்திலே இடமுண்டோ? விண்ணுலக பொக்கிஷத்தை சேர்க்காது மண்ணுலக பொக்கிஷத்திற்காக என்னுடைய இருதயம் கலங்கி கொண்டு ஓடிக்கொண்டு இருக்கிறதோ? சபை சங்கங்களில் பொருள் தேடும் முயற்சியால் பக்தி குறைந்து ஜெபம் குன்றி மனிதர் நடமாட்டமற்ற கள்ளர் குகையானதுண்டா? அருள்நாடும் வீடு ஜெப வீடு, பொருள் நாடும் வீடு கள்ளர் குகை. இன்று நமக்கு அருள் வேண்டுமா பொருள் வேண்டுமா என்பதை அருமையான சகோதரா சகோதரி நீங்களும் நானும் சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவனுடைய வீடு ஒரு வியாபார ஸ்தலம் அல்ல. இன்று எதை பார்த்தாலும் வியாபார நோக்கத்தோடு பார்க்கிறோம். ஜெப எண்ணெய், ஜெப கைக்குட்டை, ஜெப கேசட், ஜெப பேனா, ஜெப என்று சொல்லி அந்த ஜெபம் என்கின்றதான ஒரு வார்த்தையை முன்னால் போட்டுவிட்டு தங்களுடைய பொருட்களை அங்கே மார்க்கெட்டிங் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த நாட்களிலே பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, வேதனையான ஒரு காரியம். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள், நீங்கள் ஜெபித்து கொடுங்கள், வேண்டியவர்கள் எடுத்துச் செல்லுங்கள் என்று சொல்லுங்கள். அதற்கு நீங்கள் விலைக்கிரயம் நிர்ணயிக்காதீர்கள். அவர்கள் உங்களுடைய ஊழியங்களை தாங்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். ஆண்டவர் பேசுகின்ற பொழுது இன்றைக்கு தேவனுடைய வாசஸ்தலத்தை, தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய ஐக்கியத்தை என்று வியாபார கூடமாக்கி கொண்டில்லாதவாறு நாம் தேவனுக்காக பரலோக பொக்கிஷங்களை, ஆத்துமாக்களை சேர்த்து வைக்கக்கூடியதான விதத்திலே எவ்விதமாய் நான் செயல்பட முடியும் என்று சொல்லி யோசித்து ஆண்டவருடைய தரிசனத்தோடு நாம் கடந்து செல்ல வேண்டும். தேவனுடைய வீடு ஜெப வீடு. அதை ஒருவன் சுயநலத்துக்கென எடுத்துக்கொண்டால் தேவன் எரிச்சல் அடைவார். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்று 1 கொரிந்தியர் 3:17 கூறுகிறது. எவ்வளவு பயங்கரமான ஒரு வார்த்தை. ஆனால் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். இந்த சிறியரில் ஒருவரும் கெட்டுப்போவது என் பிதாவின் சித்தமல்ல. இவையெல்லாம் வேத வாக்குகள். தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை நம்முடைய பாவங்களுக்காக சிலுவை என்னும் சம்மட்டியால் தகர்த்து மூன்றாம் நாள் புதிய ஆலயமாக எழுப்பின ஆண்டவரின் பாதத்தில் விழுந்து நம்மை சுத்திகரிக்கவும் தம்முடைய பரிசுத்த ஆலயத்திற்குள் நம்மை காத்துக்கொள்ளவும் ஜெபிப்போமா? என் கோயில் ஜெப வீடு, நான் ஜெப வீடு, என் சபை ஜெப வீடு. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இதை மறவாது இந்த ஜெப வீட்டின் ஐக்கியத்திலே நாம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. எங்கள் அன்பின் பரம தகப்பனே, எங்கள் தேவன் தந்த எங்களுடைய ஆலயம் எங்களுடைய ஜெப வீடு. நான் ஒரு ஜெப வீடு, என்னுடைய சபை ஒரு ஜெப வீடு. இந்த காரியத்தை நாங்கள் மறவாது ஆண்டவரே சுயநலம் மேற்கொண்டு எங்களுடைய ஆலயத்தையோ எங்களுடைய சரீரத்தையோ ஆண்டவரே எங்களுடைய சபையினுடைய ஒருமைப்பாட்டையோ கெடுப்பதற்கு நானோ நாங்களோ ஒரு ஏதுகரமாய் அமைந்து விடாதபடி நாங்கள் ஜெப வீடு என்பதை உணர்ந்து, நாங்கள் கள்ளர் குகை அல்ல, நாங்கள் ஒரு வியாபார ஸ்தலம் அல்ல, நாங்கள் தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறவர்கள் அல்ல என்பதை ஒவ்வொரு நாளும் நினைத்து நினைத்து உம்முடைய பலத்தினாலே ஜெப வீடை நாங்கள் ஆசீர்வாதமாக்கிக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.